நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Nattukottai Nagarathar tv.
எனக்கு கையில் வரைய தெரியாது, நான் ஆர்கிடெக்ட் ஆகிட்டேன். ஆர்கிடெக்ட் ஆகி நிறையா பில்டிங்கும் பண்ணியாச்சு, டாட் ஸ்கூலில் நின்னாச்சு. பட் இந்த ஆர்கிடெக்சரில் பண்ணும்போது இந்த வரையாதுக்கு எனக்கு ஒரு டிஃபிஷியன்சி இருந்தது இல்லையா, அந்த டிஃபிஷியன்சியை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஹேண்டிகேப்னஸ், அதை எப்படி சரி, நிறைய ஐடியாஸ் இருக்குது, விஷுவலைஸ் பண்ண முடியுது, பட் உங்கள் முன்னாடி அதை நான் ப்ரெசென்ட் பண்ணி காமிக்க முடியல. அப்போ அதுக்கு எனக்கு என்ன டூல் வேணுங்கும் போது தான் இன்றைக்கி நீங்கள் எல்லோரும் ஆட்டோ கேட்னு ஒரு டூல் யூஸ் பண்ணுவீங்க. பண்ணுறீங்களா? என்னப்பா டாட் ஸ்கூலில் யாருமே யூஸ் பண்ணலையா? ஆட்டோ கேட் யூஸ் பண்ணுறீங்களா? Autodesk product, AutoCAD, Lumiana, Inventor, Revit இதெல்லாம் யூஸ் பண்ணுறீங்களா? இல்லை ரகசியமாக வச்சுருக்கீங்களோ? வாத்தியார் முன்னாடி சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஆ, நல்லா சந்தோஷமாக நினச்சிங்க. அது இந்தியாவுக்கு கொண்டு வந்தது நான் தான். ஒரிஜினலாக Chettinad வந்து மொட்டை, பட்டை, கோட்டை. அந்த உங்கள் ஃபோட்டோகிராஃபி கிளப்புக்கு போட்டியாக இங்கே ஒருத்தர் ஃபோட்டோகிராஃபர் நிற்கிறாரு, டிவி என்என் டிவிக்காரர் நிற்கிறார், முத்துராமன். அவர் பாருங்கள், மண்டையை பாருங்கள், நகரத்தாருன்னு சொல்லிடலாம். ஒரு அஞ்சே அஞ்சு அச்சு தான் இருக்கும், அஞ்சே அஞ்சு மோல்டு தான் நகரத்தாரில், அஞ்சே மோல்டு தான். ஆளை பார்த்தா அந்த பாருங்கள், எங்கள் இளங்கோண்ணை வந்திருக்காங்க. எவ்வளோ பெரிய கூட்டத்துலேயும் நகரத்தாருன்னு கூப்பிட்ருவாங்க. உலகத்தில் மொத்தமாக உசுரோடு இருக்கிறது ஒன்றரை லட்சம் பேர் தான். ஒன்றரை லட்சம் பேர் தான் மொத்தமே நாங்கள் இருக்கோம்.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் சென்னை கோடம்பாக்கத்தில் K N C diamonds, carat and carat, Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan. ஆன்மீக சுற்றுலா அல்லது இன்பச் சுற்றுலா செல்ல வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள். Sri Murugan travel agency, number பத்து, வடக்கு ஆவணி மூலவீதி, மதுரை.
I now request Architect Shiva to give a speech.
பேசலாமா? பேசலாமா? ஆ, தமிழ் தெரியுமா? ஆங்கிலம் வேண்டாமே, வேண்டாம். ஆர்கிடெக்ட் சிவான்னு அறிமுகம் பண்ணாங்க. அந்த ஆர்கிடெக்ட் சிவா நான் தான். இதை ஏன் இவ்வளோ இனிமையாக பணிவோடு சொல்கிறேன்னா, ஆர்கிடெக்சர் சேர்ந்தால் என்ன வேணும் இல்லைங்களா? ஸ்கூல் ஆஃப் டிசைனில் சேர்ந்துருக்கீங்க. ஃபஸ்ட்டு உங்களை என்ன கேலிபர் பார்ப்பாங்க சொல்லுமா? What be the first examination or what is the basic interest பார்ப்பாங்க. வரைய தெரியுமா? வரைய தெரியுமா? சந்தேகமாக பார்க்குறேம்மா, ஒயிட் பனியன். ஆ, எல்லாருக்கும் வரைய தெரியுமா?
கையால் வரைய தெரியுமா? இல்லை ஃபோட்டோஷாப்பில் கட் அண்ட் பேஸ்ட் பண்ண தெரியுமா? ம் இல்லை, எதுக்காக இவ்வளோ கேள்வி கேட்குறேன்னா, நீங்களும் என்னைய மாதிரி தான் போல், யாருக்குமே கையில் வரைய தெரியாது போல். நான் வரைய தெரியாமல் உருவான ஆர்கிடெக்ட், வரைய தெரியாமல் உருவான ஆர்கிடெக்ட். இது எதுக்கு சொல்கிறேன்னா, அமைச்சர் சொன்னதை ஒரு கோடிட்டு சொல்ல விரும்புகிறேன். எனக்கு வரைய தெரியாது, ஆர்கிடெக்சர் சேர்ந்தாச்சு. அப்போல்லாம் தமிழ்நாட்டில் இருபது சீட்டு தான். இருபது சீட்டில் ஒம்பது சீட்டு தான் ஃபில்லப் ஆகுது. ஆறு வருஷ படிப்பு. எத்தனை வருஷம்? ஆறு வருஷ படிப்பு. ஒம்பது சீட்டு தான் ஃபில்லப் ஆகுது. ஒம்போதில் கடைசி எழுத்து சிவா என் பேர், அல்ஃபபெட்டில் நான் தான் லாஸ்ட்டு. இங்கே கொலாஜெல்லாம் பண்ணுவீங்களா? பேப்பர் கட்டிங்லாம் பண்ணி எல்லோரும் பண்ணியிருக்கீங்களா? ம் மற்றவங்களுக்கு அந்த சப்ஜெக்ட் புரியலனாலும் நான் புரிகிற மாதிரி சொல்கிறேன். நானும் நைட்லாம் உட்காந்து தினத்தந்தியை வெட்டி, தினமலரை வெட்டி, எல்லாத்தையும் சின்ன சின்னமாக சேர்த்து செவத்தில் ஒட்டியாச்சு. சார் மாதிரி ப்ரொஃபஸர் வந்து Siva not done a collage, Siva done a கொலை. அதான் எனக்கு கிடைச்ச first appreciation. Siva not done a collage, have done a கொலை. அதான் ஃபஸ்ட் அப்ரிசியேஷன். இது எதுக்கு நான் சொல்கிறேன்னா, இந்த எல்லா கூட்டத்துலேயும் யாராவது ரெண்டு பேர் என்னைய மாதிரி இருப்பீங்க, யாராவது ரெண்டு பேர் என்னைய மாதிரி இருப்பீங்க. அந்த ரெண்டு பேருக்காக தான் இந்த அட்ரஸிங்க. அப்போ அமைச்சர் சொன்ன மாதிரி நான் எடுத்துக்கிட்ட முடிவு, இதில் நான் ஜெயிச்சாகணும் அப்படிங்கிற ஒரே முடிவு. அதில் இன்றைக்கி ஜெயிச்சு இன்றைக்கி ராம்நாத் என்னைய மேடையில் ஏற்றிருக்காரு. கைதட்டலாம்ல? ரைட். இது பெரிய கைதட்டல். உங்கள் முன்னாடி வாங்குறது எனக்கு பெரிய கைதட்டல். எங்கள் கம்யூனிட்டி பற்றி நகரத்தார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க இல்லையா, நான் அந்த கம்யூனிட்டிலேருந்து தான் வர்றேன். இந்த நகரத்தாருங்கிறது ஒரு கேஸ்ட்டு கிடையாது, ஒரு ஜாதி கிடையாது, ஒரு ரிலீஜன் கிடையாது. நான் அதை ரொம்ப சந்தோஷமாக சொல்லக்கூடிய வகையில் இங்கே மற்ற நகரத்தாரும் சந்தோஷப்படுவாங்க, நீங்களும் சந்தோஷம். It is a kind of a civilization. இது ஒரு நாகரிகம். நகரத்தாருங்கிறது ஒரு நாகரிகம். அதனால தான் இன்னும் நிறையா இடத்துல இப்போ எல்லோரும் செட்டிநாடுனா தெரியும். எல்லா இடத்துலையும் Chettinad குழம்பு, Chettinad ஃபிஷ்ஷு, Chettinad சிக்கனு, இன்னும் என்னென்ன பேர் செட்டிநாடில் வரப்போதோ தெரில. ஒழுங்காக ஒரு Chettinad புக்கு போட்டிருக்கீங்க, அதுக்கு நன்றி ஸ்டூடெண்ட்ஸுக்கு. ஒரிஜினலாக Chettinad வந்து மொட்டை, பட்டை, கோட்டை. அந்த உங்கள் ஃபோட்டோகிராஃபி கிளப்புக்கு போட்டியாக இங்கே ஒருத்தர் ஃபோட்டோகிராஃபர் நிற்கிறாரு, டிவி என்என் டிவிக்காரர் நிற்கிறார், முத்துராமன். அவர் பாருங்கள், மண்டையை பாருங்கள், நகரத்தாருன்னு சொல்லிடலாம். ஒரு அஞ்சே அஞ்சு அச்சு தான் இருக்கும், அஞ்சே அஞ்சு மோல்டு தான் நகரத்தாரில், அஞ்சே மோல்டு தான். ஆளை பார்த்தா அந்த பாருங்கள், எங்கள் இளங்கோண்ணை வந்திருக்காங்க. எவ்வளோ பெரிய கூட்டத்துலேயும் நகரத்தாருன்னு கூப்பிட்டுருவாங்க. உலகத்தில் மொத்தமாக உசுரோடு இருக்கிறது ஒன்றரை லட்சம் பேர் தான். ஒன்றரை லட்சம் பேர் தான் மொத்தமே நாங்கள் இருக்கோம். அதனால தான் ஓட்டு வங்கியில் நான் ஜெயிக்கலன்னு அமைச்சர் சொன்னது.
இருக்கிறதே ஒன்றரை லட்சம். அந்த ஒன்றரை லட்சமும் புதுக்கோட்டையில் கிடையாது, எல்லாம் வெவ்வேறு ஊரில் இருக்கும். அதெல்லாம் அமைச்சர் சொன்னதில் அதுலேயும் ஒரு முக்கியம் இருக்குது. இதில் நான் ரெண்டு விஷயத்தை நான் உங்களுக்கு அட்ரஸ் பண்ணிட்டே வரேன். ஒன்று, எனக்கு கையில் வரைய தெரியாது, நான் ஆர்கிடெக்ட் ஆகிட்டேன். ஆர்கிடெக்ட் ஆகி நிறையா பில்டிங்கும் பண்ணியாச்சு, டாட் ஸ்கூலில் நின்னாச்சு. பட் இந்த ஆர்கிடெக்சரில் பண்ணும்போது இந்த வரையாதுக்கு எனக்கு ஒரு டிஃபிஷியன்சி இருந்தது இல்லையா, அந்த டிஃபிஷியன்சியை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஹேண்டிகேப்னஸ், அதை எப்படி சரி, நிறைய ஐடியாஸ் இருக்குது, விஷுவலைஸ் பண்ண முடியுது. பட் உங்கள் முன்னாடி அதை நான் ப்ரெசென்ட் பண்ணி காமிக்க முடியல. அப்போ அதுக்கு எனக்கு என்ன டூல் வேணுங்கும் போது தான் இன்றைக்கி நீங்கள் எல்லோரும் ஆட்டோ கேட்னு ஒரு டூல் யூஸ் பண்ணுவீங்க. பண்ணுறீங்களா? என்னப்பா டாட் ஸ்கூலில் யாருமே யூஸ் பண்ணலையா? ஆட்டோ கேட் யூஸ் பண்ணுறீங்களா? Autodesk product, AutoCAD, Lumiana, Inventor, Revit இதெல்லாம் யூஸ் பண்ணுறீங்களா? இல்லை ரகசியமாக வச்சுருக்கீங்களோ? வாத்தியார் முன்னாடி சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஆ, நல்லா சந்தோஷமாக நினச்சிங்க. அது இந்தியாவுக்கு கொண்டு வந்தது நான் தான். இது எதுக்கு சொல்கிறேன்னா, எனக்கு வரைய தெரியாது, அப்போ எனக்கு ஒன்று வேணும், ரைட்டா? அப்போ அதை கொண்டு வந்ததுக்கு ஒரு மூல காரணமாக வாய்ப்பு கிடைச்சிது. ஸோ அது அப்புறம் அது வந்து இப்போ இங்கிலீஷில் நம்ம பேசிக்கிறோம், ஒரு காமன் மொழியாக ஒரு கம்யூனிகேஷன் லாங்குவேஜாக யூஸ் பண்ணுற மாதிரி ஆட்டோகேடுங்கிறது ஒரு கம்யூனிகேஷன் லாங்குவேஜாக மாறிடுச்சு, ரைட்டா? இப்போ உங்களுக்கு ஒரு சின்ன குவிஸ். அப்பா எவ்வளோ டைம் தர போகிறீங்கன்னு தெரில, மைக்கை வேறு கையில் கொடுத்துட்டேன். எங்கே லேனா அண்ணே இந்தா இருக்கு அண்ணே, நான் மைக்கை கொஞ்சம் வச்சுக்கிறேன். அதாவது இப்போ உங்களுக்கு ஒரு சின்ன கேள்வி, ஒரு வரைபடத்தை உருவாக்குறதுக்கு என்ன ரா மெட்டீரியல் வேணும்? Question to all of you, open to all, open to you also. இதை உருவாக்கணுன்னா மரம் வேணும், இதை உருவாக்கணுன்னா பஞ்சு வேணும், இதை உருவாக்கணுன்னா ஒரு மெட்டல் ஃப்ரேம் வேணும். ஆனால் டிசைனுங்கிறது ஓகே, டிசைனுங்கிறது யோசனை வேணும். ஆனால் அதை உருவாக்குறதுக்கு இப்போ நான் வந்து காரை உருவாக்குறதுன்னு முடிவு பண்ணிட்டேன், யோசனை வந்துருச்சு. பட் அதுக்கு என்ன மெட்டீரியல் வேணும்? ரா மெட்டீரியல் வேணும். இப்போ பிரியாணி பண்ணுறது எல்லா இடத்துலையும் நைட்டு மூணு மணிக்கு பிரியாணி கொடுக்குறான், நைட்டு ரெண்டு மணிக்கு அத்தனை பிள்ளையும் பிரியாணி சாப்பிடுது. அந்த பாருங்கள், எல்லா முகத்துலையும் தெரியுது பாருங்கள், ஒரு மணி ரெண்டு மணிக்கு அத்தனையும் பிரியாணி சாப்பிடுது. அப்போ அந்த பிரியாணிக்கு பிரியாணி ரைஸ் வேணுங்கிறது ரா மெட்டீரியல். வரைபடத்துக்கு என்ன ரா மெட்டீரியல் வேணும்? Let us go little quickly. Paper media, pencil media. Pencil இருந்தால் தான் வரைய முடியும். இப்போ நான் சொன்னால் டாட் ஸ்கூல்லேருந்து எல்லோரும் கீழே இறக்கி விட்ருவீங்க. கம்ப்யூட்டர் எகைன் ஒரு டூல் சார், ஒரு ஆயுதம். இதை நான் பேசுகிறதுக்கு இது ஒரு ஆயுதம். பட் இதை தயாரிக்கிறதுக்கு எனக்கு ஒரு எலக்ட்ரிக்கல் லைன் வேணும், ரா மெட்டீரியல். சரி, ரொம்ப டைம் எடுக்கல. யாராவது ஒரு ஆள், ஒரு ஸ்டூடெண்ட்டு, நான் அது ரகசியமாக சொல்லித்தரவா? கை அகைன் டூல். கையை காமிச்சாலே பயமாக இருக்குது, இறங்கி கீழே அப்படின்றா. சரி, ரொம்ப டைம் எடுக்கல, எல்லோரும் என்னை கீழே இறக்கி விட்றாதீங்க, சத்தம் போட்டுறாதீங்க. வரைபடத்துக்கு தேவையானது நாலே நாலு ரா மெட்டீரியல். அது எந்த வரைபடமாக இருந்தாலும் ஒரு பாயிண்ட்டு, ஒரு லைனு, ஒரு ஆர்க்கு, ஒரு சர்க்கிள்.
ஜுஜிபிங்கிற மாதிரி பார்க்குறா வேணே, இதை தான் ஏன் சொல்கிறீங்களான்னு. நாலே நாலு ரா மெட்டீரியல் தான். இந்த நாலு ரா மெட்டீரியலை வச்சுக்கிட்டு உங்கள் நீங்கள் காதில் போட்டிருக்க நகையை டிசைன் பண்ணலாம், சட்டையை டிசைன் பண்ணலாம், இந்த டிவியை டிசைன் பண்ணலாம். என்னென்ன உள்ளுக்குள்ளே வரும்போது நிறையா பார்க்குறோம், நிறைய ஆர்ட் பார்க்குறோம். இவ்வளோத்துக்கும் பயன்படுறது இந்த நாலே நாலு ரா மெட்டீரியல் தான். இந்த நாலு ரா மெட்டீரியலை தான் கேட் வழியாக நம்ம யூஸ் பண்ணுறோம். அதிகமாக நீங்கள் யூஸ் பண்ணுற கமாண்டு வந்து இரநூத்தி முப்பத்தாறு கமாண்ட் இருக்குது. ஆனால் அதிகபட்சம் நீங்கள் ஒரு இருபது கமாண்டுக்கு மேலே யூஸே பண்ண மாட்டீங்க. Line, extend, erase, redo, undo, இதை தவிர நம்ம வேறு எதுவுமே யூஸ் பண்ண மாட்டோம். அதுவும் ரிவிட்லாம் வந்த பிறகு நிறைய டெக்கரேட்டிவாக அப்படியே சுற்றி சுற்றி காமிக்கிறோம். ஸ்மார்ட் சிட்டியில் உள்ள உங்களை மாதிரி பிள்ளைங்களாம் ஸ்மார்ட் சிட்டியில் வந்து ப்ரெசன்டேஷன் பண்ணுவாங்க. ஜெர்மனி ஸ்ட்ரீட்டை கட் பண்ணி மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் பக்கத்தில் காமிச்சிக்கிட்டு இருப்பீங்க. உண்மையா இல்லையா? ம் ஸோ இதில் வந்து நான் இப்போ ரெண்டு பாதை சொன்னேன். இது எதுக்காக நான் இதை சொல்ல வந்தேன்னா, இது நிறையா கேப் இருக்குது இண்டஸ்ட்ரியில். அந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. எயிட்டி ஃபோர் எயிட்டி ஃபைவ்ல ஒரு கேப் இருந்தது, கேடை உள்ளே கொண்டு வந்தோம். கேடுக்கு அப்புறம் என்ன பரிமாண வளர்ச்சி? Geographical information system. நீங்கள் ஃபோனை மட்டும் பார்க்குறீங்க, ரூட் போட்டு டாட் ஸ்கூலுக்கு வந்துட்டோம். இது மட்டும்தான் அதில் முடியுமா? கிடையாது. உங்களில் நாலு பேர் அதுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குங்கிறனால அதை சொல்கிறேன் நான். பயனியரிங் ஆஸ்பெக்ட். நான் பண்ண தப்பு என்ன தெரியுமா? பத்து வருஷத்துக்கு அப்புறம் தேவையான ஒரு டெக்னாலஜியை நான் பத்து வருஷத்துக்கு முன்னாடி பண்ணது தப்பு. புரிஞ்சுக்கிட்டீங்களா? பத்து வருஷம் அப்புறம் தேவையானதை நான் பத்து வருஷம் முன்னாடி பண்ணிட்டேன். நாளைக்கு வேணுங்கிறத முந்தா நாள் பண்ணிட்டேன். ரொம்ப ஆர்வ கோளாறு. ஆர்வ கோளாறுல நிறையா தப்பு பண்ணிட்டோம், ரைட்டா? பட் ஆப்ட் டைமில் நீங்கள் பண்ணிங்கன்னா அதோட சக்ஸஸ் ரேட்டிங் வந்து ரொம்ப ஜாஸ்தி. நம்ம என்என் டிவி மாதிரி ஆப் டைமில் இந்த கம்யூனிட்டியில் வர்றாங்க, they had a lot of subscriber. ஆனால் ரெண்டு லட்சத்துக்கு மேலே இருக்குமா, பத்து லட்சம் இருக்குமா? ஒன்றே லட்சம். உண்மையை சொல்லிட்டார், ஒன்றே லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. அவரோட சிவான்னு ஒருத்தர் இருக்கார், அவரோட சன் ஆல்சோ அன் ஆர்கிடெக்ட். இப்போ அதில் ஜிஐஎஸ் பார்க்குறீங்க. இப்போ இந்த ஜிஐஎஸ்ல நாங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்? இப்போ ஒரு செல்ஃப் இன்ட்ரொடக்ஷன் மாதிரி இருந்தாலும் ஸ்டூடெண்ட்ஸுக்காக நான் அதை சொல்கிறேன். ஸோ கேடை உள்ளே கொண்டு வந்தோம், ஆர்கிடெக்சரில் ஜெயிக்கிறோம், நிறையா என்னோடய விஷுவலைசேஷன் ஃபுல்லாக ட்ராயிங்கில் காமிக்கிறோம், ரிவிட் யூஸ் பண்ணுறோம், த்ரீ டி பண்ணுறோம், அனிமேஷன் பண்ணுறோம். அதுக்கடுத்து ஜிஐஎஸ், ஜியாகிரபிக்கல் இன்ஃபர்மேஷன் சிஸ்டமில் data, buried asset data, over road உள்ள டேட்டா, இது எல்லாத்தையுமே நம்ம அனலைஸ் பண்ணி அரசாங்கத்துக்கு கொடுக்குறோம். வாட்டர் ஷெட் மேனேஜ்மெண்ட் சொல்லி முப்பத்தி ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் பண்ணுறோம். இது எதுக்கு சொல்கிறேன்னா, நிறைய நியூ ஓப்பனிங்ஸ் இருக்குது. இப்போ ஸ்கூலில் எவ்வளவும் பண்ணுறீங்க, யாராவது கப்பல் பண்ணியிருக்கீங்களா? சொல்லுமா, உங்களை தான்மா கேட்குறேன். சின்ன வயசில் கப்பல் பேப்பரில் பண்ணது இல்லையா? ஆ, கப்பல் கட்டிய தமிழர்னு சொல்லி நம்ம வஉசியை பற்றி பேசுகிறோம். எனக்கு கிடைச்ச வாய்ப்பெல்லாம் ஏன் நான் சொல்கிறேன்னா, அவ்வளோ பெரிய ஓப்பனிங்ஸ் இருக்குது மார்க்கெட்டில். ராம்னா சொல்லல, பர்மிஷன் வாங்கிக்கிறேன். கப்பல் கட்டிய தமிழர் வஉசின்னு சினிமாக்கள் நீங்கள் பழைய சினிமாலாம் பார்த்தா தான் உங்களுக்குலாம் தெரியும், பெரியவங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இரநூத்தி முப்பத்தி நாலு கப்பலுக்கு நான் வரைபடம் போட்டிருக்கேன். ஒன்று ரெண்டு கிடையாது.
ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, திருப்பி நான் எடுத்துக்கிட்ட ரா மெட்டீரியல் வந்து பாயிண்ட், லைன், ஆர்க், சர்க்கிள், இது நாலு தான். இந்த நாலில் இத்தனை கப்பலை நான் பண்ண முடிஞ்சுது, டாக்குமெண்ட் பண்ண முடிஞ்சுது. தேவு ஷிப்யார்ட்லேருந்து வரும், சைனீஸ் ஷிப்யார்ட்லேருந்து வரும், அமெரிக்கன் ஷிப்யார்ட்லேருந்து வரும். சென்னையில் சொக்கானின்னு ஒரே ஒரு ரிப்பேர் டக் இருந்தது, உள்ளே போயிடுச்சு கீழே. ஸோ ஒரு கப்பலை சென்னையில் ரிப்பேர் பார்க்க முடியாது, வேறு இடத்துக்கு தான் டோ பண்ணி இழுத்துட்டு போகணும். அப்போ கப்பல் சைடில் உள்ள வியாபாரங்கள் அவ்வளோ பெருசு இன்னும் நமக்கு இருக்குது. ஏரோப்ளேன் பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லாம் கப்பலில் போய் தான் கம்போடியா வரைக்கும் நம்ம சோழ மன்னர் போயிருக்காரு. அப்போ கப்பலுங்கிறது நம்ம கூடவே பிறந்த ஒரு விஷயம். அதெல்லாம் கப்பலில் இன்னும் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அப்போ டாட் ஸ்கூல்லேருந்து ஒரு ஷிப் டிசைன் உருவாகலாம். இந்த கூவம் வழியாக ஒரு ஃபெர்ரி டிரான்ஸ்போர்ட் உருவாகலாம். வாடையை அப்புறம் மாற்றுவோம், கூவம் வாடையை. ஃபஸ்ட்டு ஒரு ஃபெர்ரி டிரான்ஸ்போர்ட்டுக்கு உண்டான வாய்ப்பு தமிழக அரசுக்கு அமைச்சரே கூட்டு வந்திருக்காரு உங்கள் தலைவர். அதனால் உங்கள் தலைவர்கிட்ட ரெப்ரசன்டேஷன் நாளைக்கு ஒரு ஃபெர்ரி சர்வீஸ் கூட ஆரம்பிக்கலாம். டாட் ஸ்கூலோட ஒரு சர்வீஸாக அது மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி நான் நிறையா பேசிகிட்டே போகலாம், அடுத்தவங்கெல்லாம் பேசணும். அதனால் இதில் வந்து பரிமாண வளர்ச்சிக்கு உண்டான வாய்ப்புகள் உங்களுடைய ஸ்கில்லில் நிறையா இருக்குது. Have they met Karthik Rathinam? Meet பண்ணியிருக்காங்க. என்னோடய சன் பேர் வந்து கார்த்திக் ரத்னம். அவன் வந்து ஒரு ப்ராடக்ட் டிசைனர். இங்கே உங்களுக்கு வந்து சில பேர் கிளாஸ் எடுத்திருக்கதா அவங்க சொல்கிறாங்க, வந்திருக்காங்க. அவுட் ஆஃப் the box கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆ, அந்த சத்தம் எனக்கு சத்தமாக இருக்குது. Very feeling very proud. Ah, out of the box, out of the box பையன் கார்த்திக் ரத்னத்தை மேனுஃபேக்சர் பண்ணது நான் தான். அதோட பார்ட்னர், மேனுஃபேக்சரிங் பார்ட்னர் பேர் Vyjayanthi. So we should duly respect the females. Without you nothing can happen. So I respect all of you. Okay. So இந்த அவுட் ஆஃப் the box வந்து is able to do it. So you are all know. You அவங்க இவ்வளோ தூரம் சந்தோஷமாக நீங்கள் கேட்டதில் எனக்கு as a parent, as a father ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. ஸோ இதில் நான் இன்னொரு விஷயம் சொல்லிவிட்டு நான் விடைபெற்றிருக்கிறேன். இதில் வந்து நீங்கள் யோசிக்கிறது ஒன்றொன்றையும் உங்கள் கண்ணு முன்னாடி நிறையா பார்த்துட்டே வர்றீங்க, நிறையா விஷயங்கள் இருக்குது. அழகப்பா யூனிவர்சிட்டிலேருந்து வந்திருக்காங்க. ரொம்ப ஆப்டான ஃபங்க்ஷன் இது. அதான் அழகப்பா யூனிவர்சிட்டியிலேருந்து வந்திருக்காங்க, அதே காரைக்குடி ரீஜன், Chettinad சம்மந்தப்பட்டவங்க. த திறப்பு ஐ மீன் புஸ்தகம் வெளியீடு பண்ணது அமைச்சர் ரகுபதி அண்ணன், செட்டிநாடை சேர்ந்தவங்க, நகரத்தாரே, he himself நகரத்தார், அது ஒரு ஆப்ட்டு. இதை நடத்திக்கிட்டு இருக்க டாட் ஸ்கூல் வந்து ஒரு நகரத்தார் ராம்நாதன். இதை பற்றி பேசிக்கிட்டு இருக்க உட்காந்துருக்கிற சில பேர் நாங்கள் நகரத்தார், but we are all embedded inside you. எங்களுக்கு வந்து எல்லாருமே சமந்தான். அந்த மாதிரி இதில் வந்து ஜாதி மதங்கிற கிடையாது. அதனால தான் it's a civilisation சொல்லி சொன்னேன். நகரத்தார் it's a civilisation சொன்னேன். அப்புறம் அந்த படிப்பை வந்து ராம்நாத் வந்து எல்லா யூனிவர்சிட்டிக்கும் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு. அமைச்சர் முதலமைச்சர்கிட்டே சொல்கிறேன்ட்டு போயிருக்காங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் நான் அதை சொல்ல விருப்பப்படுறேன். இந்த ப்ராடக்ட் டிசைனுங்கிற கோர்ஸ் வந்து இந்திரா காந்தி நைன்டீன் சிக்ஸ்டி ஃபோரில், நைன்டீன் சில சில பேர் பிறந்திருக்க மாட்டோம், நைன்டீன் சிக்ஸ்டி ஃபோரில் இந்திரா காந்தி வந்து இதை Ministry of Industries and Commerce கீழே கொண்டு வந்தாங்க. It's not under University Grant Commission, university கீழே அது கிடையாது. கரெக்டாக ராம்நாதன்?
இது ஒரு இன்ஃபர்மேஷன் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதை யூனிவர்சிட்டி வழியாக, யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் வழியாக, அழகப்பா யூனிவர்சிட்டி வழியாக தமிழ்நாடுன்னு சொன்னாங்க. இந்தியாவிலேயே எந்த யூனிவர்சிட்டியும் இந்த டிகிரியை கொடுக்கல உங்கள் அழகப்பா தவிர. ஏன்னா இப்போ நம்ம இளங்கோண்ணை எடுத்துக்கங்க, இல்லை அதுக்கு மூத்தவங்களை எடுத்துங்க, எல்லாருமே வந்து சைக்கலாஜிக்கலாக என்ன நினைப்போம்னா, எப்பா பையன் ஏதாவது பட்டம் வச்சுருக்கானா, அவன் இப்போ பீச்சில் பட்டம் வர்றது வேறு, நீ பட்டம் வச்சிருக்கியா டிகிரி வச்சுருக்கியாங்கிறதான் கேள்வி. அந்த ஒரு டிகிரிக்கு உண்டான மதிப்புக்கு வந்து அவங்க ப்ரொஃபஸர் பேசும்போதே சொன்னாங்க, காலேஜில் சொல்லிக் கொடுக்குறதுலாம் அவுடேட்டடு, பட் ஆனால் இன்றைக்கி நீங்கள் பண்ணுற கோர்ஸ் தான் கரெக்டுன்னு சொன்னாங்க. ஸோ இதில் வலியுறுத்தி சொல்லக்கூடிய, கன்க்ளூடிங்காக சொல்லக்கூடிய விஷயம், நீங்கள் புது ஃபீல்டில் இருக்கீங்க. ஏன்னா அந்த புது ஃபீல்டில் உங்கள் கண்ணு முன்னாடி ஜெயிச்சு நிற்கிறது நான். புதுசாக ஆரம்பித்து எண்பத்தி நாலு எல்லாமே ஆரம்பித்து இன்றைக்கி இவ்வளோ பெருசாக வந்து நிற்கிறோன்னா அந்த புது ஃபீல்டில் எடுத்துக்கிட்ட நம்பிக்கை. நீங்கள் எல்லாருமே ஒவ்வொருத்தரும் ஒரு டிசைனர், நீங்கள் எதை வேணாலும் டிசைன் பண்ணலாம், யோசிச்சுட்டு இருக்கும்போதே டிசைன் பண்ண முடியும். அப்போ அந்த டிசைன் கேலிபரை இன்றைக்கி உள்ள மாடர்ன் டூல்ஸ் உங்கள் கையில் இருக்குது. நாங்கள் உள்ளே வரும்போது எங்கள்கிட்ட மாடர்ன் டூல்ஸ் கிடையாது, எங்களுக்கு சொல்லித் தர்றதுக்கு ஆள் கிடையாது, போய் பார்க்குறதுக்கு ஆள் கிடையாது. அப்போ சினிமா பார்க்க போகிறதுக்கு எப்படி சொல்லிட்டு போவோம் அப்பா அம்மாட்ட? இங்கே ஓடுது ஐடியா. சினிமா பார்க்க போகிறோன்னா சினிமா நினைப்போம். நாங்கள் சொன்னோம் சினிமாவுக்கு ஹீரோ ஹீரோ விட்டு பேக்ரவுண்டில் ஓடுறதெல்லாம் நாங்கள் டிசைனாக பார்க்குறோம், அதையெல்லாம் பார்க்குறதுக்காக நாங்கள் டூர் போகிற மாதிரி சினிமாவுக்கு போகிறோம்னு சொல்லி தேட்டருக்கு போன காலம் அதெல்லாம். சினிமாவும் பார்த்தோம், ஆனால் ஸ்க்ரீனுக்கு பின்னாடி என்ன நடக்குதுன்னு பார்த்தோம். அப்போ இதையெல்லாம் உருவாக்கக்கூடிய கெப்பாசிட்டி நீங்கள் ஒவ்வொருத்தரும் இருக்கிறதுனால நிச்சயமாக மிகப்பெரிய எல்கையை நீங்கள் கொண்டு வர முடியும், இந்தியாவை தலை நிமிர்ந்து இருக்க செய்ய முடியும். ஒன் எர்த் ஒன் ஃபேமிலிங்கிற மாதிரி one earth one education one designer அப்படிங்கிற சூழ்நிலை நீங்கள் எல்லாம் பிரமாதமாக வருவீங்கிற நன்றியை சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி. Thank you thank you.
சிம்பிளாக சிவானன் சொன்ன அஹ், அவங்க பையனை பற்றி நான் சொல்லணுன்ட்டு இருந்தேன், அதுக்கு முன்னாடி அவங்களே சொல்லிட்டாங்க. சிவானன் இங்கே அறிமுகம் ஆகிறதுக்கு முன்னாடியே அவரோட பையன் கார்த்திக் நமக்கு எல்லாருக்குமே அவுட் ஆஃப் the box நிறுவனம் மூலியமாக இங்கே அறிமுகமாயிருந்தார். இங்கே நிறைய ஒர்க் ஷாப்ஸ் பண்ணியிருக்காரு. உண்மையிலே தந்தைக்கு மகனாற்றும் உதவி அப்படின்ற அளவுக்கு இன்றைக்கி அவர் பையனை பற்றி நீங்கள் எல்லாரும் கொடுத்த ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து உண்மையிலே அவரை பெருமைப்பட வச்சிருக்கோன்றதுல ரொம்ப சந்தோஷம். ஆஹ் இன்னொரு ஒரு எல்லாருக்கும் தெரியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, டாட் ஸ்கூல் ஆஃப் டிசைன் தொடங்குறதுக்கு ஒரு ஆஹ், தொடக்க புள்ளியாக இருந்தது அப்படின்னா அண்ணனோட வின்சா கேட் நிறுவனம் தான். அந்த வின்சா கேடில் தான் எவ்ரி சண்டே சண்டே கிளாஸஸ் ஆரம்பிக்கிறதுக்காக நான் என்னோடய ப்ராக்டிஸஸ் கூட இந்த எஜுகேஷனுக்குள்ளே வந்தேன். ஆக்சுவலாக அப்படி ஆரம்பிச்சப்பட்ட ஒரு இதுதான் இன்றைக்கி டாட் ஸ்கூல் ஆஃப் டிசைனாக வந்திருக்கு. ஸோ மிக்க நன்றி. அந்த அண்ணன் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வராங்க இங்கே வந்து இந்த ஒரு உங்களோட இன்ட்ராக்ட் பண்ணதில் ரொம்ப ஒரு சந்தோஷம் எனக்கு.